வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் நேச்சர் எக்ஸோடஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல்ல இன்றைக்கும் கூட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு இடத்தை தான் நாம் பார்வையிட வந்திருக்கிறோம். இது ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானிக்கு அருகில் இருக்கிற இருபத்தி ஓரு அறைகள் கொண்ட ஒரு அரண்மனை தான் இந்த பகுதி. இந்த அரண்மனை பற்றி சுவாரஸ்யமான செய்திகள் உங்களுக்கு நாங்கள் சொல்ல இருக்கிறோம். தொடர்ந்து வீடியோவை பாருங்க நண்பர்களே. இதுதான் THIRUPPULLANI பகுதியில் இருக்கிற இருபத்தோரு அறைகள் கொண்ட கோட்டை என அழைக்கப்படும் அரண்மனை. இந்த அரண்மனையின் முகத்துவாரமே மிக ஆச்சரியமாக நம்மளை வரவேற்கும். அதாவது புற்று போன்று கரையான் புத்து நிறைந்த இந்த பகுதி ஒரு பாம்புகளின் சாம்ராஜ்யமாகவே இந்த கோட்டை மாறியுள்ளது தற்போது. இருபத்தி ஓரு அறைகள் கொண்ட அரண்மனை ஏன் இதை சொல்லுகிறோம் என்றால், இந்த மன்னருக்கு இருபத்தோரு மனைவிகள் இருந்ததாகவும் அவர்கள் இங்கே தனித்தனியே வசித்திருந்தார்கள் என்றும், இதுதான் அந்த இருபத்தோரு அறைகள் கொண்ட அந்தப்புறமாக செயல்பட்டது என்றும் இதனுடைய வரலாறாக சொல்லப்படுகிறது. இதனுடைய சுவர்கள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அழியாமல் இருப்பதற்கு காரணம் மூன்றடி அகலம் கொண்டு இது கட்டப்பட்டதான இந்த சுவர் செங்கல், சுட்ட சுண்ணாம்பு, கடுக்காய், வில்வ மரத்திலிருந்து வரக்கூடிய பிசின் மற்றும் தாய்ப்பால் கொண்டு இதை கட்டப்பட்டதாக மிக தெளிவாக இதன் வரலாறு சொல்லுகிறது நண்பர்களே. அதுதான் இது காலத்தால் அழியாமல் இருக்கிறது இதன் அறைகள் ஒவ்வொன்றும். இதன் உள்ளே சதுர வடிவ கட்டிடங்கள் நான்கு உள்ளது நண்பர்களே. ஒவ்வொரு கட்டடத்தின் நடுவிலும் நீச்சல் குளங்கள் ஆங்காங்கே சதுர வடிவில் அமைத்திருக்கிறார்கள். இதுதான் அந்த முதல் சதுர கட்டடத்தின் நடுவில் இருக்கிற அந்த நீச்சல் குளம். மிகவும் பாழடைந்த நிலையில்தான் இது காணப்படுகிறது நண்பர்களே.
இந்த திருப்புல்லானி எப்படி பெயர் வந்தது என்றால், ராமாயணத்தில் சீதையை ராவணன் இலங்கைக்கு கடத்தி சென்றபோது ராமன் தன்னுடைய சேனைகளோடு தென்கரை பகுதியாகிய சேதுக்கரையை கடலை கடக்க வழிவேண்டி கடல் அரசனை வருணனை தேடி ஏழு நாட்கள் நாணல் புல்லை தலைக்கு வைத்து உறங்கியதால் இது திருப்புல்லணை என்றும் காலத்தால் மருவி திருப்புல்லானி என்றும் பெயர் வர காரணமாக இருந்ததாக சொல்லுகிறார்கள். இன்னொரு ஒரு வரலாறும் சொல்லப்படுகிறது. அதாவது எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த திருமங்கை ஆழ்வார் இவ்வூரை புல் பிளஸ் ஆணியாக பிரித்து, புல் என்பது புற்கள் நிறைந்த பகுதியாகவும் ஆணி என்பது மிகுதி காட்டும் விகுதியாகவும் இதை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். இந்த ராமநாதபுரம் அரண்மனையைச் சேர்ந்த செல்லத்தேவர் விஜய ரகுநாத சேதுபதி அந்த மன்னர் இறந்த பிறகு அவருடைய தங்கை மகன் ரிபல் சேதுபதி தான் இளம் வயதிலேயே மன்னராகிறார். அவருடைய உதவியாளராக இருக்கிற தாமோதர பிள்ளை கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டில் இவருடைய தயவால் உருவாக்கப்பட்டதுதான் இந்த இருபத்தோரு அறைகள் கொண்ட அந்தப்புறமாகிய இந்த கோட்டை அரண்மனை. திருப்புல்லானி அதிலிருந்து பள்ளப்பச்சேரி ரோட்டில் ஒரு முக்கால் கிலோமீட்டர் நீங்க வந்தீங்கன்னா ஒரு தொடர்ந்த தென்னந்தோப்பிற்குள் இந்த கோட்டை அரண்மனை அமைந்துள்ளது நண்பர்களே. ஆள் நடமாட்டமே இல்லாத இந்த பகுதி பாழடைந்த நிலையில்தான் இப்போதும் காணப்படுகிறது. எந்த இடத்தில் நீங்கள் நின்று பார்த்தாலும் இதனுடைய சுவர்கள் மிக பிரமிக்கும் வகையில் தான் இருக்கும். நீங்கள் உள்ளே வந்து பார்க்கும்போது ஒரு வேதாள உலகமாக நமக்கு காட்சியளிக்கும் இந்த பாழடைந்த இந்த அரண்மனை. எல்லா புறங்களிலும் சதுர வடிவிலான கட்டிடங்கள் நான்கு புறத்திலும், ஒவ்வொரு புறத்திலும் நான் ஏற்கனவே சொன்னது போல அந்த நீச்சல் குளம் இப்போதும் பாழடைந்துதான் காணப்படுகிறது நண்பர்களே. கிட்டத்தட்ட ஒரு பதினாறு அறைகளுக்கு மேலாக நாங்கள் பார்த்து விட்டோம். இதன் கோட்டையின் மேலே ஏறி செல்வதற்கும் ஒரு படிக்கட்டுகள் காணப்பட்டது. இதுவும் சேதமடைந்த நிலையில்தான் காணப்படுகிறது நண்பர்களே. இதில் மேலே ஏறி சென்று நாங்கள் பார்த்தோம்.
படிக்கட்டுகள் மிகவும் சேதமடைந்துதான் காணப்பட்டது. அதன் முக்கால் பகுதிக்கு தான் இந்த படிக்கட்டுகள் இருந்தது. பாக்கி எல்லாமே சேதமடைந்த நிலையில்தான் காணப்படுகிறது. இதன் காரணமாக நாங்கள் மேலே ஏற முயற்சிக்கவில்லை. ஏனென்றால் இந்த ஊர் மக்கள் சொல்லுகிறார்கள், நீங்கள் மேலே ஏறினால் இடிந்து விழக்கூடிய தன்மையில் கூட இது இருக்கும், பார்த்து போங்க அப்படின்னு தான் சொன்னார்கள் நண்பர்களே. ஒரு பதினாறு அறைகளை நாங்கள் கவர்ந்தோம். பாக்கி இருக்கிற அறைகளை நோக்கி நாங்கள் போகும்போது ஏராளமான அந்த கரையான் புத்துகள் வளர்ந்து பாம்பு புற்றுகளாக அது மாறி இருக்கிறது. இதுதான் அந்த பதினேழாவது பதினெட்டாவது அறையாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில மிகப்பெரிய ஒரு நல்லபாம்பின் ஒரு தோலுரித்த சட்டையை நாங்கள் பார்த்தோம். இதுதான் அந்த நல்லபாம்புடைய தோல் உரிக்கப்பட்ட அந்த சட்டை. இந்த பகுதிக்குள்ளதான் அதனுடைய பாம்பினுடைய இரைச்சல் சவுண்டு கேட்டுக்கொண்டே இருந்தது நண்பர்களே. இந்த பதினேழாவது அறையில பாத்தீங்கன்னா வவ்வாலுடைய ஆதிக்கம் அதிகமாகவே இருந்தது. அதைத் தொடர்ந்து பதினெட்டு பத்தொன்பது ஆகிய அறைகளை நாங்கள் பார்வையிட்டோம். மிக கொடூரமாக இந்த பாம்பு புத்துக்கள் நிறையாகவே காணப்பட்டது நண்பர்களே. இதுதான் அந்த கடைசி பகுதியாகிய இந்த இடத்திலும் மிகப்பெரிய புத்து காணப்பட்டது. பார்ப்பதற்கு வெளிப்புற தோற்றம் அழகாக இருந்தாலும் உள்ளே கொஞ்சம் பயப்படும்படியாகத்தான் இருக்கிறது. பாழடைந்த நிலையில் இந்த பாதாள உலகமாகிய இந்த அரண்மனை. நீங்கள் வந்தால் திருப்புல்லானியிலிருந்து ஒரு முக்கால் கிலோமீட்டர் வந்து நீங்க இதை பார்வையிட்டு செல்லலாம். கொஞ்சம் ஆட்களோடு சேர்ந்து வாருங்கள். அது மட்டுமல்ல, அதை தொடர்ந்து அங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் நீங்க சேராட்டோல வந்தீங்கன்னா சேதுக்கரை என்ற கடல் பகுதியை நீங்க பார்க்கலாம். நல்ல ஒரு மிகச்சிறந்த ஒரு சுற்றுலா தலமாக இந்த சேதுக்கரை அமைந்துள்ளது. தனுஷ்கோடியில் சென்று நீராடுவதைப் போல இந்த சேதுக்கரையிலும் வந்து நீராடுகிறார்கள் இந்த பகுதியில் உள்ள அனைத்து மக்களும், வெளியூரிலிருந்து வரக்கூடிய அனைத்து மக்கள் நண்பர்களே. இந்த சேது கடற்கரை தான் ராமாயணத்தில் வரக்கூடிய ராமன் கடக்க முயன்ற போது நாணல் புல்லை தலைக்கு வைத்து படுத்ததாக சொல்லப்படுகிற இந்த கடற்கரையின் தோற்றம். இதிலிருந்துதான் அந்த திருப்புல்லானி என்று பெயரும் தென்கரை என்று பெயர் உள்ள இந்த சேதுக்கரையாக மாறி மிக தெளிவான ஒரு சுற்றுலா தலமாக உள்ளது. மறக்காமல் இதை இரண்டையும் சென்று நீங்கள் பார்க்கலாம். வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியை காண அனைவரும் வாருங்கள்.
நன்றி நண்பர்களே. மீண்டுமாக இன்னும் ஒரு ஒரு புதிய நிகழ்ச்சியில் சந்திப்போம். தொடர்ந்து ஆய்வுகள் நாங்கள் நடத்தி கொண்டு செல்லுகிறோம்.